ஐயா, நான் கேரளாவில் இருந்து பேசுகிறேன். உங்கள் வீடியோ யூடியூப்பில் பார்த்தேன். அது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறது என் வாழ்க்கை அனுபவம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப 100% ஆக்குரேசியாக இருக்குது. நான் வீட்டில் ஒரு 10-20 வருஷமாக இந்த aquarium கண்ணாடி கூட்டில் ஃபிஷ்ஷை வளர்த்திட்டு இருக்கேன். ஆனால் உண்மையிலே என் லைஃபு எவ்வளோ நல்லா இருந்தோ அதை விட ரொம்ப கீழே போய் ரொம்ப ஒரு வறுமையான நிலையில தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பையன் வெளியூரில் இருக்கான். அவனோட கல்யாண காரியங்களும் இதுவரை நடக்கலை. பொருளாதார முறையிலையும் ரொம்ப கீழ் போய் இப்போ கடக்காரனாக இருக்கேன். ரொம்ப மனசுக்கும் வேதனையான ஒரு இதில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன முறையில் இந்த அக்வேரியத்தை நான் வீட்டில் இருந்து மாட்டலான்னு நினைக்கிறேன். அதுபோல தான் ஒரு 2018 ஒரு லாஃபிங் புத்தா வாங்கி அதுவும் வீட்டில் ஹாலில் வச்சுருக்கேன். இப்படி உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னா என் நிலைமை இப்போ ரொம்ப இக்கட்டான முறையில் இருக்குது. மனசுக்கு எந்த வித சந்தோஷமும் கிடையாது, ஒரு வளர்ச்சியும் கிடையாது. அதாவது என் குடும்பத்தில் இப்போ நான் தான் ரொம்ப கீழ்மட்டமாக போயிட்டு இருக்குது. இப்படி எது எடுத்தாலும் தடசாகவும் எந்த ஒரு காரியமும் முன்னுக்கு வர்றதில்லை. அப்போ இப்போ உங்கள் அந்த இதை வீடியோ பார்த்த உடனே எனக்கு அது கரெக்டாக குறிக்க கொண்டது மாதிரி தான் நான் உடனே உங்களுக்கு இந்த வாய்ஸ் மெசேஜ் போடுவேன்.